கோபன்ஹேகன்லேருந்து ஓஸ்லோவுக்கு கப்பலில் போகிறோம். இந்த கப்பல் பயணம் வந்து பத்தொம்போது மணி நேரம்லேருந்து இருபது மணி நேரம் வரைக்கும் இருக்குது. டெய்லி ஏழு கப்பல் இங்கேருந்து அந்த ஊருக்கு போகுது, ஓஸ்லோவுக்கு போகுது. சீசன் டயத்தில் நிறைய கப்பல் போகுமா. ஹை ஸ்பீடு ஃபெரியும் இருக்குது. அது கொஞ்சம் நம்ம சீக்கிரம் போகணும்னு ஆசைப்படுறவங்க அதில் போகலாம். டிக்கெட் வந்து அமெரிக்கன் டாலரில் ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு டாலரு, அதிகபட்சமாக அறநூறு டாலர் வரைக்கும் வாங்குறாங்க. இதில் காரெல்லாம் நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போகலாம். ஓ கிட்டத்தட்ட நானூற்றம்பது கார் உள்ளே இருக்கலாம். அதுக்கு வந்து காருக்கு ஆவரேஜாக முந்நூற்றம்பது டாலர் வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. தூரம் எவ்வளோதுனாக்கா அது கோகன்பர்லேருந்து ஓஸ்லோவுக்கு இரநூத்தி எழுபத்தொன்று நாட்டிங் மைல்ஸ். நாட்டிங் மைல்ஸுங்கிறது ஒரு கிலோமீட்டருக்கு, அதாவது நீங்கள் வந்து கடலில் வந்து கல் போட முடியாது, இத்தனை மைல் இத்தனை கிலோமீட்டர்னு. அதனால் நாட்டிங் மைல்ஸ்னு குறிப்பிடுவாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு one point eight five two metre. அதாவது ஒரு கிலோமீட்டர் நம்ம இங்கே பயணம் பண்ணால் நாட்டிங் ஹால்னாக்கா ஒரு ம ஒரு கிலோமீட்டர் எண்ணூற்றம்பது மீட்டர், எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் ஆகும். இப்போ ஈவினிங் வந்து ஒரு ஏழு எட்டு மணி ஆயிடுச்சு. பாருங்கள், வெளிச்சம் இருந்துகிட்ருக்கு. இந்த வெள்ளைக்காரங்கெல்லாம் பீர் அடிச்சுக்கிட்டு ஜாலியாக இந்த வெயிலில் குளியல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கரையெல்லாம் தெரியுது ரெண்டு பக்கமும் பார்க்குறீங்க. காற்று பலமாக வீசிகிட்டு இருக்கு. அதாவது நடக்க விட முடியல, தள்ளுது, அப்படி தள்ளுது ஆளுங்களை. அதையும் மீறி நான் அதை ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இதோ எங்கள் குரூப் ஆளுங்கெல்லாம் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்காங்க ஜாலியாக. இதை பார்க்கும்போது எனக்கு டைட்டானிக் தான் படம் நினப்பு வருது. அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது ஒரு பாதையை உண்டாக்கிக்கிட்டு இந்த கப்பல் போகுது. என் பொண்டாட்டி திட்டிகிட்டு இருக்கா பாருங்கள். இந்த இடத்துல இருந்து அப்படியே டைவ் அடித்தா என்ன நடக்கும்னு கூட நினச்சேன். பயமாக இருக்குது, இருந்தாலும் அழகாக இருக்குது. இந்த அழகில் கூட ஒரு பயமும் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கிழிச்சிக்கிட்டு போகுது பாருங்கள் கடலை. இந்த கப்பலில் வந்து மொத்தம் பத்து ஃப்ளோர் இருக்கும்.
பாட்டத்தில் நீங்கள் போக முடியாது. ரெண்டாவது ஃப்ளோர்லேருந்து ஏழாவது ஃப்ளோர் வரைக்கும் பயணிகள் தங்கலாம். ஆவரேஜாக ஆயிரத்தி ஐநூறு பயணிகள் மேலே தங்கலாம்னு சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டாவது ஃப்ளோர் தான் எங்களுக்கு கிடச்சி கொடுத்தாங்க. எட்டாவது ஃப்ளோர் அல்லது ஏழாவது ஃப்ளோரில் வந்து டைனிங் ஹால் இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் மேலே போனீங்கன்னா வியூஸ் பார்க்கலாம். கடல் பரப்பை நீங்கள் வந்து ஜாலியாக பார்த்துக்கிட்டு ரசிச்சுட்டு போகலாம். இது டின்னர் டைம். நான் டின்னர் சாப்பிட்றதுக்கு எல்லோரும் வந்திருக்காங்க. கான்டினென்டல் தான், அதாவது உலகத்தில் உள்ள எல்லா எல்லா உணவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியன் உணவு மட்டும் இருக்காது. சில நேரத்தில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இங்கேருந்து வெளியே இருந்துக்கிட்டு எடுக்கிறேன். அதையும் மீறி நான் எடுத்துருவேன் எப்படியும். இந்த ப்ரெட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த ப்ரெட்டெல்லாம் கல் மாதிரி இருக்கும். பார்த்துக்கிட்டே வாங்க. சாஸு, முட்டை, வெஜிடபிள்ஸு, நான்வெஜ்ஜு எல்லாம் நான்வெஜ்ஜெல்லாம் அப்படியே இருக்குது. நம்ம சொன்னாக்கா அப்படியே அவங்க பண்ணி கொடுப்பாங்க. எல்லாம் இறா நினைக்கிறேன். இது இதெல்லாம் ஸ்பைசஸ், ஸ்வீட்டு. இங்கேருந்து நம்ம கடலை அருமையாக ரசிக்கலாம். இது வந்து ஒம்பது மணி, ராத்திரி ஒம்பது மணி. ஒம்பது மணிலாம் வெளிச்சம் இருக்குன்னு சூரியன் மறையவே மறையாது, அப்படி தான் இருக்கும். ராத்திரி ஒம்பது மணி இருந்தாலும் சூரியன் மறையலை. ஏன்னா நியர்லி நார்த் போல். நாங்கள் வந்து ஆஸ்லோ, நார்வே. இது பஃபே சிஸ்டம், அதனால் அந்த பக்கமும் இந்த பக்கமும் வச்சுருக்காங்க. வேண்டியது நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது தான். காலை நேரம் அப்படியே பார்க்கலான்னு வந்தோம் நான் என் மனைவியும். இந்த இடம்லாம் ஹை கிளாஸ், அதாவது பிஸ்னஸ் கிளாஸ், எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ். அறநூறு டாலர் கட்டினவங்க, டிக்கெட் எடுத்தவங்க, அவங்களுக்கு உள்ள இடம் இது. யூரோப்பியன்ஸு ரொம்ப வசதியானவங்கெல்லாம் இதில் ப இது பாருங்கள், இட்டாலின்னு போட்டிருக்கு பாருங்க. இதில் வந்து அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் மீல்ஸ். இங்கே முதல்ல காட்டினதெல்லாம் சாதாரண, அதாவது எக்கனாமிக் கிளாஸ் உள்ளவங்க அங்கே சாப்பிட்டோம். இங்கே உள்ளவங்க எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ், பிஸ்னஸ் கிளாஸ் உள்ளவங்க இங்கே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் என் ஒய்ஃபெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா. செவன்த் ஃப்ளோர் வந்திருக்கோம். செவன்த் ஃப்ளோரில் எப்படி ஷாப்பிங், இங்கே ஷாப்பிங் குட்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் மூடி இருக்குது. ஏன்னா காலையில் ஆறு மணி, அதனால்.
Rooms நிறையா இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி. ஏழாவது கேபின், கேபிளில் வந்து ரொம்ப காஸ்ட்லி. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு காசு உள்ளவங்க தான் கொடுப்பாங்க, கொஞ்சம் காஸ்ட்லி. இதில் போட்டிருக்காங்க எந்தெந்த என்னன்னு ரூம்ஸ் எல்லாம். இதெல்லாம் ரூம் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. படிக்கட்டு படிக்கட்டு பாருங்கள், கேபின் எல்லாம் ரூம்ஸ் தான். ரெண்டாவது ஃப்ளோர்லேருந்து ஆறு, ரெண்டாவது ஃப்ளோர்லேருந்து ரூமு ரெண்டு மூணு. கான்ஃபரன்ஸ் சென்ட்ரு, டிஎஃப்டிசி ஓப்பனாக திறக்குது. போ மேலே மிரர் இருக்குது. அந்த மிரர் வழியாக ஒரு வீடியோ எடுத்தேன், எப்படி நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்கு. எல்லாம் போட்டிருக்கேன், பார்த்து ரசிங்க. ஏ கையில் டிக்கெட்டு கொடுக்கணும். அந்த டிக்கெட்டை கொடுத்தா தான் நாங்கள் வந்து காலை பிரேக்ஃபாஸ்ட், காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட்டம் பாருங்கள். எல்லா காண்டினென்ட்டும் சத்தியமாக எங்களுக்கு பிடிக்காது, வேறு வழியே இல்லை, சாப்பிட்டே ஆகணும். சரி பாருவோம், சாப்பிடுவோம். எப்படி இங்கே உட்காரலாமா?
அங்க உட்காரல, அது கடலோட.
எப்படி சார் இருக்குது ஃபுட்டு சொல்லுங்கள். ஃபுட்டு எப்படி இருக்குது கொஞ்சம் டவுன் பண்ணி சொல்லுங்கள்.
Thank you sir. சொன்னது போட்டு அது போட்டு
என் பொண்டாட்டி சமையல் இது நான் சாப்பிட்ற சாப்பாடு பாருங்கள்.
அதான் அதான் அது வாங்கிட்டு
அதான் இது ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கா ட்ரிப்பு? எந்த ட்ரிப்பு
நேற்று சன்செட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எது?
சன்செட்.
அதாவது குரூஸில் சத்தியமாக இப்படி ஒரு சாப்பாடு யாருமே
சொல்லுவீங்களா?
நான் சொல்லவா?
சாப்பிட்டுக்க மாட்டார்.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க. நைட்டு சாப்பாடு வைப்பாங்க. அதை வந்து ஒரு பவுல் எடுத்துட்டு கொண்டு போய் ரூம்ல வச்சிடணும். கொஞ்சம் தயிர் ஊற்றணும். சில இடத்துல பெர்மிஷன் கேட்டு எடுக்கலாம், சில சமயம் பெர்மிஷன் கேட்காம எடுக்கலாம். அந்த பவுல்ல கொண்டு போய் தண்ணி ஊற்றி தயிர் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு ஆனியன் வச்சிருப்பாங்க, அதையும் கொஞ்சம் உள்ள போட்டுட்டு வந்தீங்கன்னா காலையில அப்படியே கம கம கமன்னு அப்படியே ஃபெர்மெண்ட் ஆகி இருக்கும். அப்படியே பசிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே கொண்டு வந்து பத்தாவது பையனுக்கு தயிரை ஊற்றி இங்கேயும் சாப்பிடலாம், ரூம்லேயும் சாப்பிடலாம். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கலாம். உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, அறிவுக்கு நல்லது, ஹோட்டலுக்கு நல்லது. Thank you.
எங்களுடைய கேபின் ரூமே இதான். அதாவது ஷிப்பில் சின்ன இடம் தான் இருக்கும். அப்படியே போனீங்கன்னாக்கா நாலு பேர் வந்தீங்கன்னாக்கா இந்த ஒரு பெட்டு இருக்குது. இதை இப்படி எடுத்துகிட்டு இது ஒரு பெட்டு. குழந்தைங்க நாலு பேர் வந்தாக்கா ஒரே ரூமு தான், இன்னொரு பெட்டு இதுக்குள்ளே தான் அடக்கம். எமர்ஜென்சி ஃபோன் பண்ணிக்கலாம். சார்ஜர் வந்து நம்ம இஷ்டத்துக்கெலாம் பண்ண முடியாது. குரூப்பில் அவங்க கொடுப்பாங்க ஒரு சார்ஜர், இதுமாரி இதுமாரி கொடுப்பாங்க. இதை மாதிரி இதை வச்சு தான் நம்ம வந்து சார்ஜ் பண்ண முடியும். அது தவிர வேறு எதுவும். இப்போ காலை நேரம் கப்பல் வந்து கரைக்கு வந்துட்டு, கரைங்கிறது ஓஸ்லோ, அங்கே வந்துட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும் மலைகள், அதான் ஊருங்கள் இருக்கும். நாங்கள் நெருங்கி வந்துகிட்ருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஹெலிகாப்டர் போயிட்டுருக்கு, அதை பார்க்குறோம். அதான் கொஞ்சம் மெதுவாக போகுது.
என்னவோ லேட்டு, ஹாஃப் அன் ஹவர் லேட். என்னவோ இந்த வாட்டி ஸ்டார்டிங்ல இருந்தே லேட் லேட்டா போகுது.
இல்லம்மா, அந்த ஏழரை ஆரம்பிச்சு அதுக்கே அது ஆகணும்னு
ஆமா, எனக்கு அதுதான் அதுதான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஓஸ்லோ நகரில் இறங்க போகிறோம். துறைமுகம் வந்துட்டு என்ன பாருங்கள், ஓஸ்லோ நகரம், துறைமுகம், ரொம்ப அழகான காட்சிகள், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அங்கே இருக்கிறதெல்லாம் ப்ரைவேட்டு படகுகள் எல்லாம் ஒவ்வொரு படகும் ரெண்டு கோடி ரூபா மதிப்புள்ளது.
ஐயோ, அங்க அப்படியே உட்காரவே முடியாது ரூம்.
கரை வந்து சேர்ந்துட்டோம். இனிமேல் பாஸ்போர்ட் கொடுத்து இந்த நாட்டுக்குள்ளே நாங்கள் நுழையணும். ஏர்போர்ட் மாதிரி இறங்கும் போதே கையில் பாஸ்போர்ட் வச்சுக்கோங்க அப்படின்னு எங்கள் டூர் மேனேஜர் சொல்லிட்டாரு. அதனால் கையில் வச்சுருக்கோம். இன்னொன்று, இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான இடம். சட்டத்துக்கு புறம்பாக பல பேர் இங்கே வந்து எப்படியாவது இந்த நாட்டுக்குள்ளே, நார்வே நாட்டுக்குள்ளே பூந்துருவாங்க. அதுக்காக பாருங்கள், போலீஸெல்லாம் நிற்கிது. இதெல்லாம் ஷூட் பண்ணக்கூடாது, எப்படியோ தெரியாமல் நான் ஷூட் பண்ணிட்டேன். அங்கங்கே செக்யூரிட்டி மாரி நிற்கிறாங்க.
இந்த கப்பலில் தான் நாங்கள் வந்தோம்.
ஓஸ்லோ நகரம் வந்து மக்கள் தொகை மிகவும் கம்மியான ஒரு நகரம். பாருங்க, ஜனங்கள்லாம் அதிகம் இருக்க மாட்டாங்க நம்ம ஊர் மாதிரி. இதோ எங்கள் ஆளுங்க நிற்கிறாங்க பஸ்ஸுக்காக. பஸ்ஸு வந்துடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில்.